நண்பர்களே, மதுரை சோமு அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய மதுரை சோமசுந்தரம் இவர் கர்நாடக இசை பாடகர். சச்சிதானந்தம் பிள்ளை, கமலாம்பாள் ஆகியோருக்கு மகனாக பிறந்தவர். இவருடைய பாட்டனார் சுந்தரராஜ பிள்ளை, பாட்டியார் நாகரத்னம் அம்மாள். தன்னோட இசை பயிற்சியை சேஷ பாகவதர், அபிராம சாஸ்திரி, சித்தூர் சுப்பிரமணியம் பிள்ளை அவங்கக்கிட்ட எல்லாம் கற்றுக்கிட்டாரு. சித்தூர் சுப்பிரமணியம் பிள்ளை அவர்கள் சென்னை புரசைவாக்கம் வல்லம் பங்காரு செட்டியார் தெருவில் குடியிருந்தார். அவரோட வீட்டிலேயே தங்கி பதினான்கு ஆண்டுகள் இசை பயிற்சி பெற்றவர். தன்னோட முதல் கச்சேரியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு திருச்செந்தூரில் இவர் பாடினார். வாய்ப்பாட்டில் மட்டும் இல்லாமல் மிருதங்கம், கஞ்சிரா போன்ற இசை கருவிகளை இசைக்க வல்லவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு திருவாவடுதுறை ஆதீன வித்வானாகவும் தமிழக அரசின் அரசவை கவிஞராகவும் இருந்தவர். காஞ்சி காமகோடி பீடத்தின் ஆஸ்தான வித்வானாகவும் நியமிக்கப்பட்டவர். அது மட்டும் இல்லாமல் மாதுலிகா, ஓம் காளி, வசீகரி, சோமப்பிரியா அப்படிங்கிற ராகங்களை உருவாக்கினவர். ராகங்களை உருவாக்குறது அவ்வளோ ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லைங்க. மேடைகளில் நிறைய பாடல்கள் பாடி மக்கள் மத்தியில் ரொம்பவே பிரபலமான இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு தேவர் அவர்களின் தெய்வம் திரைப்படத்தில் எல்லா பாடல்களுமே அருமையாக இருக்கும். குறிப்பாக மருதமலை மாமணியே முருகையா, மதுரை சோமு ஐயா பாடின பாடல் உச்ச சாயலில் பாடியிருப்பார். இன்றைக்கு வரைக்குமே அந்த பாட்டை கேட்டால் அப்படியே உடம்புல புல்லரிக்கும், அந்த அளவுக்கு இருக்கும் அந்த முருகன் பாடல். இந்த மருதமலை மாமணியே பாடல் எழுதியவர் கண்ணதாசன் அவர்கள், இசையமைத்தவர் குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்கள். அந்த காலகட்டங்களில் பெரிய பெரிய மாமேதைகள் பலரால் பாராட்டப்பட்டவர் சோமு ஐயா அவர்கள். தெலுங்கு கீர்த்தனைகள் அதிகமாக பாடப்பட்ட அந்த காலகட்டத்தில் அதிகப்படியான தமிழ் பாடல்கள், குறிப்பாக பாரதியார் பாடல்களை பாடினார் சோமு ஐயா. இவரோட கச்சேரியின் இறுதியில் இவருடைய திரைப்பட பாடலை இவர் பாடுறத வழக்கமாக வச்சுருந்தார். அதை கேட்குறதுக்காகவே அவ்வளவு கூட்டம் கட்டி போட்ட மாதிரி உட்கார்ந்துருப்பாங்க அந்த கடைசி பாடலை கேட்குறதுக்காக. தனித்துவமான குரல் வளம் கொண்டவர்.
அவருக்குன்னு ஒரு தனி ஸ்டைலை வச்சுருந்தது மட்டும் இல்லாமல் தனக்குன்னு பெரிய ரசிகர் பட்டாளத்தையும் வச்சுருந்தவர் சோமு ஐயா அவர்கள். தொடர்ந்து ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் கச்சேரி செய்யும் அளவுக்கு குரல் வளமும் மன வலிமையும் மிக்கவர் சோமு ஐயா. சஷ்டி விரதம் அப்படிங்கிற திரைப்படத்திலையும் பாடியிருக்காரு. ரஞ்சித கானமணி, சங்கீத சக்கரவர்த்தி, காந்தர் கானமணி, தெய்வஞான இசைக்கடல் அப்படின்னு நிறைய பட்டங்கள் வாங்கியிருக்காரு. இசை பேரறிஞர் விருது, சங்கீத நாடக அகாடமி விருது, சங்கீத கலாசிகாமணி விருது, கௌரவ முனைவர் பட்டம் அப்படின்னு நிறைய பட்டங்கள் வாங்கியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறாம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது கொடுத்து இந்திய அரசு இவருக்கு கௌரவம் பண்ணியிருக்காங்க. எத்தனையோ இசை கச்சேரிகள் நாடெங்கிலும் போய் பண்ணி பிரபலமான இவர் மருதமலை மாமணியே முருகையாங்கிற பாடல் மூலமாக இன்றைக்கு வரைக்குமே நம்மளோட மனங்களில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். இவருடைய பிறப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு பிப்ரவரி ஒன்பது தஞ்சையில் பிறந்தவர். சுவாமிமலையில் வாழ்ந்த பாரம்பரியம் மிக்க இசை வேளாளர் குடும்பத்தை சார்ந்தவர் சோமு ஐயா அவர்கள். இவருடைய தந்தைக்கு மதுரை நீதிமன்றத்தில் பணி கிடைச்சதுனால அங்கே வந்து செட்டில் ஆனாங்க. இவங்களோட சகோதரர்கள் எல்லாமே குத்து சண்டை, கால்பந்து அப்படின்னு விளையாட்டுத்துறையில் ஆர்வம் காட்டிய போதும் தன்னுடைய தேர்வை இசையாக எடுத்துக்கொண்டு அதிலே சாதித்து காட்டியவர் மதுரை சோமு ஐயா அவர்கள். இசைக்காகவே தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணித்து எந்நேரமும் இசை இசை அப்படின்னு இருந்த நிறைய கலைஞர்களில் மதுரை சோமு ஐயா அவர்களும் ஒருவர். தன்னோட எழுபதாவது வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் ஒன்பதாம் தேதி மண்ணுலகை விட்டு விண்ணுலகம் சென்றவர். கலை குடும்பத்திலே பிறந்து நம் மனங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் ஐயா மதுரை சோமு அவர்களை இந்த தினத்திலே நினைவு கூறுவோம். நன்றி நண்பர்களே.